அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் நமக்கு சொன்னார். எதனால் அப்படி சொன்னார்? தொட்டனை தூறும் மணற்கேணி. எப்படி ஒரு மணல் பரப்பில் இப்போ ஆத்தங்கரை இருக்குது, இல்லை குளக்கரை இருக்குது. இப்போ அந்த ஆத்தங்கரையில் போய் நம்ம மணலை தோண்டணும்னா தோண்ட தோண்ட தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம படிக்க படிக்க நம்மளுக்கு அறிவு ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவுன்னு சொன்னார். நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் இளமையில் கல் அப்படின்னு பருவத்திலே பயிர் செய்யணும் அப்படி சொன்னாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நீங்கள் படிக்க முடியும், ஞாபகம் வச்சுக்க முடியும். 25 வயசில், அதாவது 15 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் கட்டுக்கோப்பாக நிறைய படித்தாதான், அதாவது தடம் பதிக்கும் வயதும் அதுதான், தடுமாறும் வயதும் அதுதான். இப்போ மழை பெய்யுது, அந்த தண்ணி வந்து ஆறில் கலக்குது, ஆறு காட்டாறாக மாறி உடனே போய் கடலில் கலந்து அது வீணாக போயிடும். அப்படி வீணாக போகக்கூடாதுன்னு தான் அணைகள் கட்டுறாங்க, டேமு. இப்போ அந்த அணைகள் கட்டி ஆற்று நீரை வந்து தேக்கி வச்சு விவசாயத்துக்கு, அதாவது காட்டாறாக போய் கடலில் கலந்தால் அது பயனற்று போய் யாருக்கும் பயன்படாது. அதையே அணையாக கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விட்டு விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். அந்த மாதிரி தான் நம்ம இன்றைய இளைஞர்கள் ஒரு கட்டுப்பாடோட ஒரு குறிப்பிட்ட இதில், அதாவது ஒரு வரையறைக்கு உட்பட்டு தடம் பதிக்கும் வயதில் தடம் மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். மற்ற மாநில இளைஞர்களை காட்டிலும் தமிழக இளைஞர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் நிறைய எழுதுறதில்ல. இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம்லேயே 26 போஸ்ட் அதில் இருக்குது. அதெல்லாம் யாரும் அட்டன் செய்கிறதில்ல. மற்ற மாநிலத்தில் இருக்கிற இளைஞர்கள் அந்த வேலைவாய்ப்பை, நமக்கு வர வேண்டிய வேலைவாய்ப்பில் அவங்க நுழைஞ்சிடுறாங்க. நம்ம வந்து சினிமா, கிரிக்கெட்டு அப்படின்னு நம்ம இளைஞர்கள் வந்து, அதாவது எது தேவையோ அதை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, எது தேவையில்லையோ அதை எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தமிழக இளைஞர்களும் வேலைவாய்ப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போகணும். Not only central government exam but also உலகம் பூரா திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்னு ஔவையார் சொன்னாங்க. அது மாதிரி நீங்கள் வேர்ல்டு வைல்டு கூட நம்ம போகணும். இப்போ அமெரிக்காவில் மைக்ரோசாஃப்டில் மற்ற எல்லா நிறுவனங்கள்லையும் தமிழர்கள் தான் அதிக வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு நம்ம அந்த நாமக்கல் கவிஞர் சொன்ன அந்த பொன்மொழியை நம்ம நடைமுறைப்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. A to Z free coaching centre வாயிலாக அப்துல் கலாம் ஐயா நினைவாக அவருடைய தீவிர பக்தன் நான். அதனால் அவர் பேரில் A to Z Abdul Kalam free coaching centre வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பொது அறிவு தகவலை நான் தொகுத்து தரேன். இந்த பொது அறிவு தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும், உங்கள் வாழ்க்கை இந்த சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்பதே சமூக பற்றாளர் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள். அந்த வகையில் நவம்பர் 17ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நவம்பர் 17ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் முதல்ல 1800வது வருஷத்தில் அமெரிக்காவில் சட்டமன்றம் முதன் முதல்ல கூடிச்சு வாஷிங்டன் டிசியில். இப்போ அமெரிக்காவில் வந்து ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்குது. நம்ம இந்தியா மாதிரி வீதிக்கு ஒரு கட்சி உண்டு, ஜாதிக்கு ஒரு சங்கம் உண்டுன்னு அங்கெல்லாம் கட்சின்னு எடுத்தால் ரெண்டே ரெண்டு கட்சி. ஒன்று வந்து டெமோக்ராட்டிக் கட்சி. இந்த கட்சியை வந்து தாமஸ் ஜெபர்சன் அப்படிங்கிறவர் தோற்றுவிச்சார். உலகின் மிக பழமையான கட்சி எதுன்னு கேட்டால் இந்த டெமோக்ராட்டிக் கட்சி. அதுக்கு அடுத்ததாக ரிபப்ளிக் கட்சி. ரிபப்ளிக் கட்சி வந்து ரெண்டாவதான கட்சி. இப்போ சமீபத்தில் 60வது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றுச்சு. அதில் வந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அமெரிக்காவில் வந்து 8 வருஷம்தான் அந்த பதவியில் இருக்க முடியும். ஒரு அதிபராக 8 வருஷம்தான் அவர் இருக்க முடியும் அப்படிங்கிற ரூல் அங்கே இருக்குது. இது வந்து ஒரு தகவல். அடுத்ததாக 1820ஆம் ஆண்டில் கேப்டன் நத்தானியல் பால்மர் அப்படிங்கிறவர் அண்டார்டிகாவை அடைந்த முதல் அமெரிக்கர் அப்படிங்கிற சாதனையை படைச்சார். இந்த நத்தானியல் பால்மர் அவர் முதல்ல அங்கே போனதுனால அந்த அண்டார்டிகா கண்டத்தில் பால்மர் வளைகுடா நாடு அப்படின்ற ஒரு நாடை அவர் பேரை வச்சிருக்கிறாங்க. இப்போ அண்டார்டிகா அப்படின்னு பார்க்கும்போது அண்டார்டிகாவில் நிறைய ஜிகே நிறைய இருக்குது. அதில் அண்டார்டிகாவை பொறுத்த வரைக்கும் உலகில் உள்ள 7 கண்டங்களில் அண்டார்டிகாவும் ஒன்று. மனிதன் வசிக்காத கண்டம் அண்டார்டிகா. அண்டார்டிகா பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல், அதாவது அந்த கண்டத்தை சார்ந்த தகவல் தரலான்னு ஆசைப்பட்றேன். உலகில் உள்ள 7 கண்டங்கள் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா. இது எல்லாமே ஒரு சிறப்பு என்னன்னா, எல்லாத்துலேயுமே வந்து இப்போ அமெரிக்கா அப்படின்னா 7 தொடங்கி 7 முடியும், ஆசியானா 7 தொடங்கி 7 முடியும், அது மாதிரி யூரோப்புனா ஈல தொடங்கி ஈல முடியும். இந்த மாதிரி ஒரு இது எல்லாமே பாருங்கள், ஒரு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற எழுத்தும் அதே தான், முடிகிற எழுத்தும் அதே தான். அந்த மாதிரி அண்டார்டிகா வந்து பனி பிரதேச கண்டம். இது வந்து வருஷத்தில் 6 மாதம் வந்து சூரிய ஒளியே அதில் இருக்காது. அதனால் மக்கள் வசிப்பதற்கு ஏற்ற இடமா இல்லை, மனிதர்கள் வந்து அங்கே வசிக்க முடியாது. இருந்தாலும் உலக நாடுகளில் பெரும்பாலான நாடுகள் அங்கே தன்னுடைய ஆராய்ச்சி கூடத்தை வச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அண்டார்டிகா கண்டத்தில் வந்து 70% தண்ணீர், அதாவது நன்னீர் 70% வந்து பனிக்கட்டியாக மாறி இருக்கு. புவி வெப்பமயதாகிறதுனால அது பனிக்கட்டியானது உருகி, அதாவது குளோபல் வார்மிங்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த பனிக்கட்டி உருகி கடல் மட்டம் உயர்ந்துக்கிட்டே வருது. அதை நம்ம தடுக்கணும். அடுத்தது அண்டார்டிகாவில் இருக்கிற மலையில் உயர்ந்த சிகரம் அப்படின்னு எது பார்த்தா வின்சன் மாசிப் அப்படிங்கிற சிகரம். இதனுடைய உயரம் வந்து 4892 மீட்டர். அதாவது உலகின் மிக உயர்ந்த சிகரம் வந்து எவரெஸ்ட்டு. இது நேபாள நாட்டில் இருக்குது. இதனுடைய உயரம் 8848 மீட்டர். அதில் பாதி தான் வின்சன் மாசிப் அப்படிங்கிற சிகரம் அண்டார்டிகாவின் உயர்ந்த சிகரம். இந்த அண்டார்டிகா அப்படிங்கிற சொல், ஆர்டிக் அண்டார்டிக் ரெண்டு சொல்லுமே கிரேக்கத்திலிருந்து வந்துச்சு. ஆர்டிக் அப்படின்னா வட துருவம், அண்டார்டிக் அப்படின்னா தென் துருவம். அடுத்ததாக அண்டார்டிகாவில் வந்து நீங்கள் போய் 5000 மீட்டரு தோண்டுனா தான் அந்த நிலத்தை நம்ம அடைய முடியும். அதாவது 5000 மீட்டர் அல்ல 16,000 அடி தோண்டுனா தான் மண் நம்மளுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் பனியானது அப்படியே உறைந்த நிலையில் இருக்குது. அதனால் அது மட்டும் இல்லை, ஒரு துளி கூட மழையே பெய்யாத கண்டம் எதுன்னு பார்த்தோம்னா அண்டார்டிகா. மழை வந்து ஒரு சொட்டு கூட அங்கே பெய்யாது. காரணம், குளிர்ந்த மைனஸ் டிகிரியில் அங்கே இருக்கிறதுனால மழை மேகங்கள் அங்கே போக முடியாது, போனால் உறைஞ்சி போயிடும். அதனால் அண்டார்டிகாவில் மழையே பெய்யாது. அண்டார்டிகாவை அடைந்த முதல் மனிதர் அப்படிங்கிற சாதனையை வந்து ரோல்ட் அருண்சன் அப்படிங்கிறவர் செஞ்சார். அவர் நார்வே நாட்டுக்காரர். அவர் வந்து 1911 டிசம்பர் 14ஆம் தேதியில் அவர் போய் தென் துருவத்தை அடைந்தார் அருண்சன்னு. அதுக்கு அடுத்ததாக 1912வது வருஷத்தில் ராபர்ட் பெட்சான் ஸ்காட் அப்படிங்கிற ஒரு ரெண்டாவதாக போனார். இப்போ இதில் ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்குது. இப்போ முதல்ல போனவர் அருண்சன் அப்படிங்கிறவர், ரெண்டாவதாக போனவர் வந்து ஸ்காட் அப்படிங்கிறவர். இப்போ நான் நீயா நானான்னு போட்டியில் ரெண்டு பேரும் அண்டார்டிகாவை போய் அடைஞ்சாங்க. அப்போ அடையும் போது முதல்ல வந்து அந்த தென் துருவத்தை அடைந்தவர் அருண்சன் அப்படிங்கிறவர், ரெண்டாவதாக போனவர் ஸ்காட் அப்படிங்கிறவர். அதனால் அந்த விரக்தியில் அவர் திரும்பி வரும்போது அவர் பனிக்கட்டியில் உறைஞ்சி இறந்துட்டார். அதனால் அமெரிக்கா வந்து அண்டார்டிகாவில் இந்த அருண்சன் ஸ்காட் ரெண்டு பேர் அவங்கள நினைவாக அமெரிக்க ஆராய்ச்சி நிலையத்தை அங்கே அமைச்சிருக்கு. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அண்டார்டிகாவில் நிறைய நாடுகள் ஆராய்ச்சி நிலையத்தை துவங்கியிருக்கு. அதில் இந்தியாவும் 3 ஆராய்ச்சி நிலையங்களை வச்சிருக்கு. ஒன்று வந்து தட்சின் கங்கோத்திரி அப்படிங்கிற ஆராய்ச்சி நிலையம், ரெண்டாவது மைத்ரி அப்படிங்கிற ஆராய்ச்சி நிலையம், மூணாவது பாரதி அப்படிங்கிற ஆராய்ச்சி நிலையம். இந்த 3 ஆராய்ச்சி நிலையமும் அண்டார்டிகாவில் இருக்குது. அடுத்ததாக 1831ஆம் வருஷத்தில் கொலம்பியா நாடு வந்து ஈக்குவடார் மற்றும் வெனிசுலா நாடாக, அதாவது ஒரே நாடு 3 நாடாக பிரிஞ்சது. இப்போ நம்ம இந்தியாவில் எடுத்தால் கூட இந்திய தேசம் வந்து பாகிஸ்தானாகவும் வங்காளதேசமாகவும் பிரிஞ்ச மாதிரி கொலம்பியா நாடோடைய தலைநகர் வந்து பகோட்டா அப்படிங்கிறது அதனுடைய தலைநகர். அடுத்தது கித்தோ, ஈக்குவாடர் நாட்டுடைய தலைநகர் வந்து கித்தோ. அடுத்தது வெனிசுலா நாட்டுடைய தலைநகர் வந்து கராகஸ் அப்படிங்கிறது. இப்போ இந்த கொலம்பியா நாடு மூணா, ஈக்குவாடர், வெனிசுலா, கொலம்பியா, இது மூணாக பிரிஞ்ச தினம் இன்னைக்கு. அடுத்ததாக 1869வது வருஷத்தில் மத்திய தரைக்கடலையும் செங்கடலையும் இணைக்கிற சூயஸ் கால்வாய் திறக்கப்பட்ட தினம். இந்த சூயஸ் கால்வாய் திட்டமானது எகிப்தில் இருக்குது. எகிப்தில் செயற்கை கால்வாய். இந்த கால்வாயானது 193 கிலோமீட்டர் நீளமுடையது, 300 மீட்டர் அகலமுடையது. இந்த சூயஸ் கால்வாய் நிறைய நன்மைகள் இருக்குது. எப்படின்னா, ஐரோப்பாவிலிருந்து ஆசியாவுக்கு வரணும்னா நம்ம ஆப்பிரிக்காவை சுற்றி தான் வரணும்னு. இப்போ இந்த சூயஸ் கால்வாய் வெட்டினதுனால அந்த கால்வாய் மூலியமாக நான் கிட்டத்தட்ட ஒரு 5000 கிலோமீட்டரை சுற்றி வரதை இந்த சூயஸ் கால்வாயானது எளிமையாக்குது. அதனால் இந்த சூயஸ் கால்வாய் திட்டம் திறக்கப்பட்ட தினம் இன்று. அடுத்ததாக 1873ஆம் ஆண்டு ஹங்கேரி நாட்டின் தலைநகர் புட்டாபெஸ்ட், அது வந்து ஹங்கேரி நாட்டின் தலைநகர் புட்டாபெஸ்ட்டு, அந்த தலைநகர் உருவான தினம், அதுதான் தலைநகரான தினம் இன்னைக்கு. அது மட்டும் இல்லை, ஹங்கேரி நாட்டுக்கும் நம்ம இந்திய நாட்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன ஒற்றுமைன்னா, ஹங்கேரி நாட்டுடைய தேசிய கொடியும் இந்திய நாட்டுடைய தேசிய கொடியும் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டுமே வந்து கீழே, அதாவது மூணு வர்ணம் கொண்டது. கீழே பச்சை, நடுவில் வெள்ளை, மேலே வந்து ஆரஞ்சு. இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா வேரியேஷன் நல்லா, அதாவது அண்ணன் தம்பி மாதிரி ஒரே மாதிரி இருக்கும். என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, நம்ம இந்திய தேசிய கொடியில் வந்து நடுவில் மையப்பகுதியில் வந்து அசோக சக்கரம் இருக்கும், அதில் இருக்காது. அதனால் ஹங்கேரி நாட்டின் தேசிய கொடியும் நம்ம இந்திய நாட்டின் தேசிய கொடியும் ஒரே மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா 1939ஆம் ஆண்டில் செக் நாட்டில் நாட்சி கட்சி எதிர்ப்பு, அதாவது நாட்சி கட்சி வந்து எதிர்ப்பு தெரிவித்து 9 மாணவர்கள் தூக்கில் இடப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அது மட்டும் இல்லை, பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தினாங்க. அதனால் அந்த இன்னைக்கு வந்து நவம்பர் 17 வந்து அந்த சம்பவத்தை, அந்த நிகழ்ச்சியின் நினைவாக சர்வதேச மாணவர்கள் தினமாக அந்த நாளை நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ பொது அறிவு போட்டித் தேர்வில் வந்து கேட்பாங்க சர்வதேச மாணவர் தினம் என்னைக்குன்னு. அதே மாதிரி தேசிய மாணவர் தினம் வந்து அப்துல் கலாம் ஐயா பிறந்த தினம் அக்டோபர் 15. உலக மாணவர் தினம் வந்து சர்வதேச அளவில் நவம்பர் 17, இந்திய அளவில் அக்டோபர் 15 நம்ம அப்துல் கலாம் ஐயா பிறந்த தினம். அதே மாதிரி இளைஞர் தினம் ஒன்று இருக்குது. இளைஞர் தினம் வந்து தான் நம்ம ஜனவரி 12ஆம் தேதி வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள் பிறந்த தினம் ஜனவரி 12. அதனால் தேசிய இளைஞர் தினமாக அதை நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அடுத்ததாக பார்த்தோம்னா 1947ஆம் ஆண்டில் ஜான் பர்டீன் மற்றும் வால்டர் பிராட்டன் இவங்க ரெண்டு பேருமே டிரான்சிஸ்டரை கண்டுபிடிச்சாங்க. இந்த டிரான்சிஸ்டர் வந்து எலக்ட்ரானிக் இதில் வந்து ஒரு ரெவல்யூஷன் உண்டாக்குச்சு, மின்னணுவியலில் புரட்சி ஏற்படுத்துது இந்த டிரான்சிஸ்டரு. அடுத்ததாக 1970ஆம் ஆண்டில் லூனக்கெட் அப்படிங்கிற செயற்கைக்கோளை ரஷ்ய நாடானது நிலவுக்கு அனுப்புச்சு. 1970ஆம் ஆண்டில் லூனாகெட் அப்படிங்கிற விண்வெளி ஓடத்தை ரஷ்ய நாடு நிலவுக்கு அனுப்புச்சு. அடுத்ததாக நவம்பர் 17ஆம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். முதல்ல 1870ஆம் ஆண்டு வா கோபாலசாமி ரகுநாத ராஜாலியார். இவர் யாருன்னா தஞ்சையில் வந்து சரஸ்வதி மகால் தோற்றுவிச்சவர். அது மட்டும் இல்லை, கரந்தை தமிழ் சங்கம் மற்றும் மதுரையில் தமிழ் சங்கம் உருவாக இவர் காரணமாக இருந்தவர். இவர் ஆரம்பித்த அந்த சரஸ்வதி மகால் நூல் நிலையத்தை நம்ம 8 தொகை 10 பாட்டு நூல்களெல்லாம் வந்து வாவேசு அவர்கள் போய் இவர்கிட்ட இவர் தொகுத்து வச்சது தான் வாவேசு அவர்கள் போய் இவர்கிட்ட இருந்து வாங்கி தான் அந்த இதை பண்ணார். அதாவது முறைப்படுத்தி அதை வந்து இதை கொண்டு வந்தார். அதாவது அழிய போகிற இருந்த 8 தொகை 10 பாட்டு நூல்களை அதை வந்து பாதுகாத்து வைத்தார் உவே சாமிநாதர் அவர்கள். அதற்கு காரணமாக இருந்த வா கோபாலசாமி ரகுநாத ராஜாளியார் பிறந்த தினம் இன்னைக்கு. அடுத்ததாக 1906ஆம் ஆண்டு கொய்சேரு ஹோண்டா அவர்கள் பிறந்தார். ஹோண்டா இருக்கு இல்லையா இன்னைக்கு, ஹோண்டா பைக்கு என்ஜின் ஹோண்டா அப்படிங்கிற நிறுவனத்தை தோற்றுவித்த சொய்சுரோ ஹோண்டா அவர்கள் ஜப்பான் நாட்டில் பிறந்தார். அடுத்ததாக 1909ஆம் ஆண்டில் தமிழறிஞர் கி இலக்குவாணர் அவர்கள் பிறந்தார். இவர் வந்து மிகச்சிறந்த தமிழ் அறிஞர். அது மட்டும் இல்லை, இவருடைய இயற்பெயர் வந்து லட்சுமணன். இவர் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக இவருடைய தமிழாசிரியர் வந்து இலக்குவன் அப்படின்னு பேர் வச்சாங்க. அதனால் அவர் இலக்குவாணர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இவர் வந்து நிறைய மாத இதழில் நடத்தினார். இலக்கியம், திராவிட கூட்டரசு, குரல் நெறி போன்ற இதழ்களை நடத்தியவர். அது மட்டும் இல்லை, கலைஞர் மு. கருணாநிதி, தோழர் நல்லக்கண்ணு, எழுத்தாளர் நா. காமராசன், சபாநாயகர் காளிமுத்து மற்றும் பேராசிரியர் இன்குலாப் போன்ற சாதனையாளர்களுக்கு இவர் வந்து தமிழ் ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு கூடுதல் தகவல். அடுத்ததாக 1920ஆம் ஆண்டு திரைப்பட நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணிய சர்மா, கணபதி சுப்பிரமணிய சர்மாங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். ஜெமினி கணேசன் ஏன் அவருக்கு பேர் வச்சாங்கன்னா, இந்த சுப்பிரமணியன் சர்மா அப்படிங்கிறது வந்து பின்னால் ராமசாமி கணேசன் வச்சாங்க. அவர் வந்து சென்னையில், அவர் வந்து பேசிக்கலி வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி கிராஜுவேட்டு, பேராசிரியராக எம்சிசி காலேஜில் வேலை செஞ்சுக்கிறார். மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து பேராசிரியராக வேலை செஞ்சுருக்கிறாரு. அதன் பிறகு ஜெமினி ஸ்டுடியோவுக்கு வந்து அங்கே மேக்கப் எடுக்கிற அந்த, அதாவது கலை மீது கொண்ட காதலால் அவர் வந்து ஒரு வாத்தியாராக இருந்து இதில் வர்றாரு, சினிமாவுக்கு வர்றாரு. சினிமாவுக்கு வந்து ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை செஞ்சுட்டு அதிலிருந்து திரைப்படத்துறைக்கு வராரு. அப்படி வரும்போது அந்த காலகட்டத்தில் வந்து சிவாஜி கணேசன் வந்து ஃபேமஸான ஆக்டரு, பராக் சக்தி மூலம் ஃபேமஸாக இருந்தார். அதனால் ஒரே காலகட்டத்தில் ரெண்டு பேரும் வந்ததுனால கணேசன் கணேசன் இருக்கிறதுனால கன்ஃபியூஸ் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இவர் ராமசாமி கணேசன் அப்படிங்கிற பேரை வந்து ஜெமினியில் வேலை செஞ்சதுனால ஜெமினி கணேசனா மாறினார். இவருடைய முதல் படம் வந்து 1947 மிஸ் மாலினி அம்மா அப்படிங்கிற படம். கடைசி படம் வந்து 1996 அவ்வை சண்முகிங்கிற படம். அது மட்டும் இல்லை, நிறைய அதாவது ஸ்பெசிஃபிக் இதில் நிறைய இது இருக்கிறாரு. அவர் ஹீரோவாக தான் நடித்தாருன்னு இல்லை, வில்லனாகவும் ரெண்டு படத்தில் நடிச்சுக்கிறாரு. தாயுள்ளம் அப்படிங்கிற படத்துலையும் வல்லவனுக்கு வல்லவன் அப்படிங்கிற படத்துலையும் வில்லனாக நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இதயமலர் அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு. அது இல்லாமல் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுடைய முதல் படமான கல்யாண பரிசு அந்த திரைப்படத்தின் கதாநாயகர் இவர் தான். அதனால் இவர் நிறைய இந்த மாதிரி தகவலெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்ம நடிகர்னு அப்படின்னு பார்த்துட்டு அதை மட்டும் மேலோட்டமாக இல்லாமல் நுனிப்புல் மோயாமல் இதெல்லாம் நமக்கு தெரியும். அதாவது அவர் நடிகராக தான் மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். அவர் ஒரு கல்லூரி பேராசிரியர், பிஎஸ்சி கிராஜுவேட் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தகவல் சொன்னால் தான் தெரியும். அதற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். அடுத்ததாக நவம்பர் 17ஆம் தேதி இறந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். 1858ஆம் ஆண்டில் கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை, கூட்டுறவு இயக்கத்தை தோற்றுவித்த ராபர்ட் ஓவன் அவர்கள் அமெரிக்காவில் மறைந்தார். அடுத்ததாக 1928ஆம் ஆண்டில் பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்படும் லாலா லஜபதி ராய் அவர்கள் மறைந்தார். இவர் வந்து பஞ்சாப் நேஷனல் வங்கியை தோற்றுவித்ததும் இவர் தான், லட்சுமி இன்சூரன்ஸ் கம்பெனியை தோற்றுவித்ததும் இவர் தான். லால் பால் பால், அதாவது லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால் இந்த 3 பேருமே அந்த காலகட்டத்தில் சுதந்திர போராட்டத்திற்கு விதை விதைத்தவர்கள். இவங்க ஸ்டார்ட் பண்ணதுன்னா அதன் பிறகு சுதந்திரம் வாங்குற வரைக்கும் இவங்க தான் முதல்ல கள போராளிகளாக இருந்திருக்கிறாங்க. அதாவது இந்திய சுதந்திர போராட்டத்தில் முதன் முதல்ல இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து போராடிக்கிறாங்க. இந்த லால் பால் பால், அதுக்காக இது சொல்கிறேன். அடுத்ததாக 1989ஆம் ஆண்டில் திருச்சி லோகநாதன் அவர்கள் மறைந்தார். திருச்சி லோகநாதன் அவர்கள் தான் தமிழ்நாட்டின், அதாவது தென்னிந்திய திரைப்படத்தில் முதல் பின்னணி பாடகர். பின்னணி பாடகர்னா இப்போ முன்னெல்லாம் கருப்பு வெள்ளை காலகட்டத்தில் திரைப்படம் ஃபஸ்ட்டு வரும்போது தியாகராஜ பாகவர், இவங்க அதாவது கிட்டப்பா, இவங்கெல்லாம் வந்து அவங்களா பாடி பேக்ரவுண்டில் மியூசிக் இருக்காது, அவங்களா பாடணும், சொந்த குரலை பாடி தான் நடிகராக இருந்தாங்க. முதன் முதல்ல திருச்சி லோகநாதன் அவர்கள் தான் பின்னணி பாடகராக வந்தார். அவர் நிறைய பாடல்களில் நிறைய பாடுகிறார். குறிப்பாக அவருடைய முதல் பாடல் வந்து வாராய் நீ வாராய் போகும் இடம் மலைக்கள்ளன் அப்படிங்கிற திரைப்படத்தில். அது மட்டும் இல்லை, நிறைய ஹிட்டான பாட்டு பாடுகிறார். கல்யாண சமையல் சாதம் காய்கறியும் பிரமாதம் அப்படிங்கிற பாட்டு, ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே அப்படிங்கிற பாட்டு, அடிக்கிற கைதான் அணைக்கும் அப்படிங்கிற பாட்டு, அப்புறம் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் அப்படிங்கிற பாட்டு, புருஷ வீட்டில் வாழ போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே அப்படிங்கிற பாட்டு. இந்த சாகாவரம் பெற்ற பாடல்கள் இதெல்லாம் பாடினவர் அவர் தான். அடுத்தது 2013ஆம் வருஷத்துல திடீர் கண்ணையா, நடிகர் திடீர் கண்ணையா மறைந்தார். இப்போ திடீர் கண்ணையானா யாருன்னு தெரியாது, ஆனால் அவர் வந்து நிறைய படத்தில் நடித்த நடிகர். குறிப்பாக வடிவேலு காமெடியில் வரும், அதில் வந்து ஆடு திருடு போகலை, ஆடு திருடு போன மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு ஒரு நகைச்சுவை காட்சி வரும். அதில் நடித்தவர் தான் திடீர் கண்ணையா. இன்னொரு கண்ணையா இருக்கிறாரு, எண்ணத்த கண்ணையான்னு. அவர் வந்து அவரும் நல்லா ஃபேமஸானவர் தான். வரும் ஆனால் வராது அப்படிங்கிற அந்த காமெடியில் நடித்தவர். இப்போ நான் இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, பெரிய பெரிய நடிகருடைய வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் அர்த்தம் உண்டுன்னு. இது மாதிரி எண்ணத்தை கண்ணையான்னா அவர் எண்ணத்தை எடுத்து எண்ணத்தை சொல்லின்னு பழைய படத்தில் அந்த டயலாக்ல நடித்ததுனால அவருக்கு எண்ணத்தை கண்ணையான்னு பேர். அடுத்ததாக 2015ஆம் வருஷத்தில் பித்துக்குளி முருகதாஸ் அவர்கள் முருக பக்தி பாடலை பாடின பாடகர் பித்துக்குளி முருகதாஸ் அவர்கள் மறைந்தார். அவருடைய இயற்பெயர் வந்து பாலசுப்ரமணியன் அப்படிங்கிறது.
இன்றைய முக்கிய தகவல் அவ்வளோதான். இந்த தகவலை எல்லாமே உங்களுக்கு நீங்கள் அதாவது ஆல்ரெடி தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் மேலும் தெரியாத விஷயங்களாகவும் நீங்கள் அரிய தகவலாகவும் அவசியம் அறிய வேண்டிய தகவலாகவும் இருக்கணும்னு நான் நம்புகிறேன். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வரணும், உங்கள் வாழ்க்கையும் இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்று மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். நன்றி, வணக்கம்.